அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஒரு பதிவும் என்ன சொல்கிறோன்னா முக்கியமானது தான். முக்கியமானது அப்படின்னு சொல்லி வரும்போது ஸ்திர லக்கணங்கள், அதாவது மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர், மண் ரிஷபம் என்ன சொல்கிறான்னா மண், கன்னி மண், மகரம் என்ன சொல்கிறான்னா மண். இவர்கள் வாழ்க்கையில் நோய் நொடிகள் வராமல் இருப்பதற்கு தான் ரொம்ப முயற்சி பண்ணணும். என்ன காரணம்னா இப்போ ஒரு ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அவர்களுக்கு ஸ்திரலக்கணம். இந்த ஸ்திரலக்கணத்திற்கு என்ன சொல்கிறான்னா அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நெருப்பு என்று சொல்லக்கூடிய தனுசு. அப்போ இவங்க உடம்புல என்ன சொல்கிறான்னா பேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய நெருப்பு சக்தி எப்படி இருக்கணும்னா சமன் நிலைப்பாடோடு இருக்கும். சமன் நிலைப்பாடோடு இருந்தால்தான் இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக நோய் வராமல் இருக்க முடியும். அப்போ சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நெருப்புக்கு நோயின்னு சொல்லிட்டான். நெருப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அட்டமாதிபதியாக வந்தால் நோய் தான். அப்போ இவர்கள் என்ன செய்யணும்னா இரவில் என்ன சொன்னா அதிகமாக கண் விழிக்கக்கூடாது. என்ன காரணம், தூக்கம் போய்விட்டது என்று சொன்னால் இவர்களுக்கு என்ன சொன்னா ஆகாது. அப்போ இந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன சொன்னா தங்களுடைய உடல் உழைப்பில் ஒரு 25 நிமிஷம் அல்லது 30 நிமிஷம் என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வேர்வை தண்ணி சிந்த உழைக்கணும். வேர்வை தண்ணி வந்துடணும். வேர்வை தண்ணி சொத சொதன்னு வந்தால் தான் இந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தப்பிப்பார்கள், இல்லைன்னா தப்பிக்க முடியாது. அப்போ இவங்க என்ன செய்யணும்னா கண்டிப்பாக ஸ்திரலக்கணத்தில் பிறந்திருக்கிற இந்த ரிஷப லக்கணத்திற்காரர்கள் கண்டிப்பாக வாக்கிங் போகணும். ஏன்னா மண்வெட்டி எடுத்து பண்ணுவதற்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து இவங்க உருவாக்க முடியாது. அதனால் நல்லா வந்து 1 மணி நேரம் நன்றாக நடக்கணும். நன்றாக நடந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கழிவுகள் என்று சொல்லக்கூடிய அந்த வெப்ப சக்தி வந்து என்ன சொன்னா கழிவுகளாக நீராக போயிடும், வேர்வையாக போயிடும், உறுதியாக வேர்வையாக போயிடும். ரெண்டாவது வந்து என்ன சொல்லலான்னா வந்து இந்த நெருப்பு சக்தி வந்து என்ன செய்யும்னா, எப்பயுமே இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா வெந்நி தண்ணீரில் குளிக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நெருப்பு வந்து இவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனைக்குரியது, வெந்நி தண்ணியில் குளிக்கக்கூடாது. எப்பயுமே இந்த ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்திருக்கிற ரிஷபராசி அன்பர்கள் பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். எந்த காலத்துலேயும் பச்சை தண்ணியில் குளிக்கணும். பச்சை தண்ணி இல்லை சார், குளிர்காலத்தில் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா வெந்நீரை வந்து மைல்டுன்னா மைல்டுலேயும் ரொம்ப மைல்டாக, சூடு இல்லாத குளிர்ச்சியை போக்கக்கூடிய குளிர்ச்சி இல்லாத ஒரு தண்ணீர் கணக்கை கரெக்ட் பண்ணணும். கொஞ்சம் என்ன சொன்னான்னா வெந்நீரும் ப்ளஸ் பச்சை தண்ணீரும் வந்து என்ன சொன்னான்னா சேரும்போது அந்த நீரில் குளிர்காலத்தில் இருக்கின்ற அந்த குளிர் சக்தி வந்து போகிற மாதிரி தான் அந்த வெந்நியை வந்து நீங்கள் கலந்துக்கணும். அப்படி கலந்து குளிச்சுக்கிடலாம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து காரமான உணவுகளை அதிகமாக எடுக்கக்கூடாது. ஏன்னா நெருப்பு காரமான உணவுகளை நீங்கள் எடுத்தாச்சுன்னா உங்களுக்கு மூல நோய் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பின்னாடி கொண்டு வச்சிருவோம். எப்பயுமே நீங்கள் வந்து என்ன சொன்னா கொஞ்சம் குளிர்ச்சியான ஆகாரத்தை சாப்பிடணும். தயிர், மோர், கொஞ்சம் பழைய சாதம், இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய நோய் வருவதற்குண்டான ஆதிபத்தியத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம். சில நபர்கள் கொஞ்சம் இப்போ எல்லாருமே இளநீ குடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்திருந்தாலும் இவர்கள் வாரத்தில் 2 இளநீ அல்லது 3 இளநீ வந்து நல்லா நீட்டாக சாப்பிடணும். இவர்கள் நோய் வருவதிலிருந்து தப்பிப்பதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும்னா அதாவது வந்து என்ன சொன்னா, சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஆகிய பூராட நட்சத்திரம் வருகின்ற அன்று ஏதாவது ஒரு கோவிலில் போய் வந்து என்ன சொன்னால், ஏதாவது ஒரு கோவில் என்பது என்ன சொல்கிறான்னா நெருப்புக்கு அதிபதியார். நெருப்புக்கு அதிபதி சிவபெருமான் தான். சிவனுடைய கோவிலில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா 2 நெய் தீபங்களை ஏற்றி விட்டுட்டு வரணும். நெய் தீபத்தை ஏற்றி விட்டு வரும்போது அது அந்த நட்சத்திரத்தில் அவங்களுக்கு நோய் வரக்கூடாது, பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பூராட நட்சத்திரம் வருகின்ற என்று ஏதாவது ஒரு கோவில், சிவன் கோவிலில் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் அதுவும் சிவன் கோயிலில் பூராட நட்சத்திரம் வருகின்ற அன்னைக்கு போனாலே போதும். அந்த நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரிய ஓரையாக இருந்தால் நல்லது, அல்லது குரு ஓரையாக இருந்தால் நல்லது, அல்லது செவ்வாய் ஓரையாக இருந்தால் நல்லது. இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூராட நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது குரு ஓரையில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிவன் கோவிலில் விளக்கு போடுவது மிகச்சிறந்தது. நோய் வரவிடாமல் தடுத்து விடலாம். நீங்கள் எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, சாட்சிக்காரன் காலில் போய் விழுவதை விட வந்து சண்டைக்காரன் காட்சி காலில் விழுவது தான் வாழ்க்கைக்கு சிறந்தது. அதனால் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மண் லக்கணமாகிய அந்த லக்கணத்திற்கு இதுதான் பரிகாரம், நோய் வராமல் இருப்பதற்கு. அதற்கடுத்து கன்னி லக்கணம். அப்போ கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதுவும் மண் லக்கணம்தான். அதற்கு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய மேசம் என்று சொல்லக்கூடிய பெருநெருப்பு. பெருநெருப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது இவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா தீ விபத்துக்களால் இவர்களுக்கு ஆபத்து உண்டு. தீ விபத்து, வாகன விபத்து ஆபத்து கண்டிப்பாக உண்டு. என்ன காரணம்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபுருஷனுடைய அந்த இவருடைய லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பரணி அங்கே இருக்கிறது. பரணி அங்கே இருக்கிறது என்று சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 2, 9 குடைய பாக்கியஸ்தானாதிபதியாக சுக்கிரன் வந்தாலும் அவர் எங்கே போய் உட்கார்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அட்டமாதிபதி வீட்டில் உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன செய்வான்? 2 என்று சொல்லக்கூடிய தனம் குடும்பத்தை, 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து, 2 என்று சொல்லக்கூடிய தனம் குடும்பம், 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியம் என்று சொல்லக்கூடிய செல்வாக்கை கொடுத்து வாகனத்தில் குடும்பத்தோடு வந்து அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவான். ஏன்னா அந்த 2, 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அட்டமாதிபதி வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். தன்னுடைய அந்த 9ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நட்சத்திரம் இருக்கின்ற காரணத்தினாலும் கன்னி லக்கணத்திற்கு வந்து 8ஆம் இடத்தில் போய் வந்து அந்த பாக்கியஸ்தானாதிபதி இருக்கிறதுனாலும் அது ஆபத்தான ஒரு நிலையை வந்து, அதாவது வந்து நமக்கு நன்மை செய்யக்கூடியது தான், நன்மை செய்யக்கூடியது தான். நம்ம வீட்டு மாடு தான், பசு மாடு தான். அதுக்கு மதம் பிடிச்சி அதுக்கு வந்து என்ன சொன்னாங்க, ஏதோ ஒரு கோபத்தில் இருந்திருக்கு. நம்ம வந்து சும்மா போய் தட்டி கொடுத்தோம்னா பட்டக்குன்னு அப்படி லாத்தி வந்து குத்திரும், உறுதியாக குத்திரும். அதனால் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தனம் ப்ளஸ் குடும்பம் ப்ளஸ் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அந்த உங்களுடைய 2, 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த அட்டமாதிபதி வீட்டில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா, மேசம் உங்களுக்கு அட்டமாதிபதியாக வருகின்ற காரணத்தினால் ஒரு வெள்ளாட்டம் கிடாய் கூட உங்களை முட்டிரும். வெள்ளாட்டம் கிடாய் வந்து என்ன எங்கேயாச்சும் போய்கிட்டு இருக்கும்போது என்ன சொன்னேன்னா, சும்மா நம்ம போய்கிட்டு இருக்கோம் பின்னாடி அப்படி நங்குன்னு இடிச்சிரும். அதனால் இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆட்டுக்கறி சாப்பிடுவதை தவிர்க்கணும். எங்கேயாச்சும் ஆமாம், நீங்கள் என்ன சொன்னான்னா உங்களுக்கு அட்டமாதிபதியாக நெருப்பு வந்து விட்டது. ப்ளஸ் நெருப்பு அப்படிங்கிறத விட வந்து என்ன சொல்கிறான்னா, மேசம் என்பது ஆடு. அப்போ அட்டமாதிபதியை போய் வந்து வாயில் வச்சு வந்து என்ன சொன்ன, நல்லா வந்து என்ன சொன்னான்னா வந்து சாப்பிட்டீங்கன்னா என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு ஆபத்து நல்லா நிறையா உண்டு. அதனால் நெருப்பு என்று சொல்லக்கூடிய நோய், நெருப்பு என்றாலே நோய் தான், நெருப்பு என்று சொன்னாலே நோய் தான். அப்போ அந்த நெருப்பு என்று சொல்லக்கூடிய நோய் வராமல் இருப்பதற்கு அந்த நெருப்பை வந்து எவ்வளவு லாகவமாக வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் டேக்கிள் பண்ணணும். அதாவது வந்து சுகமானதே அதான். இப்போ குளிர்காலத்தில் வந்து நெருப்பு போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்படி கத கதன்னு உட்காந்துருக்கலாம். அதுவே ரொம்ப அதிகமாயிருச்சுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா என்ன ஆகும், அந்த தீக்கு இரையாகக்கூடிய ஒரு நிலைமை உருவாயிரும். அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், பரணி நட்சத்திரம் வருகின்ற அன்று உங்களுடைய அட்டமாதிபதியை சமாதானப்படுத்தணும். அப்போ அட்டமாதிபதியை சமாதானப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எங்கே போகணும்? முருகன் கோவிலுக்கு போகணும். முருகன் கோயிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, பரணி நட்சத்திரம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது முருகன் கோயிலில் போய் வந்து தீபமேற்றி வந்தால், நல்லா தீபமேற்றி ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்து கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதிரி வீட்டிலே விட்டுட்டு வந்துடும்.
எதிரியை எப்பயுமே நீங்கள் அழிக்கணும்னே நினைக்காதீங்க. அது பெரிய ஆபத்தான வேலை. எல்லா மனிதனும் என்ன சொல்கிறான்னு, நமக்கு எதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்க, நமக்கு எதிரி இருக்கணும். எதிரி இருந்து அவனுடைய இடத்திலே அவனுடைய கர்மாவை நம்ம அழிக்க பழகிக்கிடணும். அதுதான் முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியம். அதாவது வந்து உன்னுடைய எதிரி வந்து என்ன சொன்ன, எதிரி அவன் என்ன சொன்னான், எதிரிக்கு என்ன சொன்னான், உறவாடி கெடு அப்படின்னா, உறவாடி கெடு, உறவாடி கெடு. நீ உறவை ஆடாமல் கத்தியை தூக்கிட்டு போனேன்னா என்ன சொன்னான்னா, என்னைக்கு எதிரியானவன் எதிரி ஜெயிச்சிருவான், நீ அவன்கிட்ட தோத்துருவ. அப்போ என்ன சொல்கிறான்னா, கன்னி என்று சொல்லக்கூடிய அந்த லக்கணத்திற்கு, மண் லக்கணத்திற்கு நெருப்பு என்று சொல்லக்கூடிய மேசம் வந்து என்ன சொன்னால் அது பெருநெருப்பு. இன்னொரு இடத்துல வந்து காலபுருஷ தத்துவத்தில் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா, மேச நெருப்புக்கு சுடுகாட்டு நெருப்பு. இந்த கன்னி லக்கணத்தில் போய் பிறந்த பெண்களோ ஆண்களோ பகல் உச்சி வெயிலில் சுடுகாட்டை வந்து என்ன சொல்கிறாங்க, சுடுகாட்டுக்கு போகக்கூடாது, இல்லை சுடுகாட்டை கிராஸ் பண்ணக்கூடாது, சுடுகாட்டை கிராஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அங்கே தான் வந்து உச்சி வெயிலில் வந்து சில மைனஸான விஷயங்கள் இருக்குது. கிணத்துல கூட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பகல் 12 விட்டு 1 கிணத்தை எட்டி பார்க்க கூட விட மாட்டாங்க. அது ஒரு காரணமாக தான். அதனால் வந்து என்ன சொன்னான்னா, சுடுகாட்டு நெருப்பு அப்படிங்கிறது வந்து மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உச்சி வெயிலில் வந்து 12 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ளே இருக்கிற அந்த உச்சி வெயிலை வந்து எங்காவது தனியாக போக நேர்ந்தால், போக நேரும், பெண்களாக இருந்தால் சில சூழ்நிலைகள் வரும், ஆண்களாக இருந்தால் சில சூழ்நிலைகள் வரும். இது கன்னிலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும். நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் போகும்போது என்ன சொன்னான்னா வந்து வண்டியில் போகிறீங்களா, ஒரு சின்ன கறித்துண்டு இருக்கு இல்லையா, கறித்துண்டை என்ன சொன்ன ஒரு சின்ன பிளாஸ்டிக் பேப்பரில் போட்டு என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய பர்ஸில் போட்டு வச்சுக்கலாம், உங்கள் வண்டியில் வச்சு வச்சுக்கலாம். அப்படின்னா இந்த துஷ்ட சந்து வந்து உங்களை ஒன்றும் செய்யாது. அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்ன, பரணி நட்சத்திரம் வருகின்ற அன்று முருகன் கோயிலில் போய் வந்து என்ன சொல்லலான்னா வந்து தீபம் ஏற்றி ஒரு அரை மணி நேரம் வந்து உட்காந்தீங்கன்னா எதிரி வீட்டுக்கு போய் உட்காரும்போது என்ன நடக்கும், அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. விளக்கு போட்டாச்சு, உனக்கு விளக்கு போட்டாச்சு, உன் இடத்துல உட்காந்தாச்சு, என்ன செய்ய போகிற அப்படின்னு வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த நெகட்டிவ் ஆஃப் அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்திற்குண்டான அந்த கர்மா அந்த இடத்துல கீழே இறங்கிடும். இதை செயல்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நோய் நொடி இல்லாமல், வாகனத்தில் விபத்து இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் கண்டிப்பாக இருப்பீர்கள். ரெண்டாவது, இந்த ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் உங்களுக்கு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய வீட்டில் வந்து பரணி என்று சொல்லக்கூடிய தர்மபத்தினி இருக்கா. சுக்கிரன் என்று சொன்னால் தர்மபத்தினின்னு அர்த்தம். சுக்கிரன் என்று சொன்னால் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களுக்கு தர்மபத்தினின்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் வந்து பத்தினியான பொண்டாட்டி கிடைப்பா தெரியுமா?
இவன் பூரா வந்து என்ன சொல்கிறான்னா பத்தினியான பொண்டாட்டி கெட்டுனவன் பூரா தரதில்லை. அப்போ மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு தர்ம பத்தினி வந்துடுவான். துலா லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு தர்ம பத்தினி. அதுக்கடுத்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தர்ம பத்தினி. எப்படின்னு கேட்கீங்களா? இவர்களெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து காற்று லக்கணத்தில் போய் பிறந்துட்டாங்க. யார்? மிதுனம் வந்து காற்று லக்கணம், துலாம் வந்து காற்று லக்கணம், அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்பம் காற்று லக்கணம். இவர்கள் வந்து காற்று என்பது காம லக்கணம். இந்த லக்கணத்தில் போய் பிறந்தவங்க வந்து இவங்க ஏற்கனவே ஜெகஜால கில்லாடிகள். இதில் செக்ஸ் விஷயத்தில் இவர்களுக்கு வாச்ச பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா கண் கணக்காக எனக்கு தெரிந்து 100% வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தர்ம பத்தினிகளாக இருக்கிறார்கள். நான் பார்த்திருக்கிறேன். இது அவர்களுக்கு வாச்ச விதி. அதை நம்ம கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு இவங்களுக்கு. அது மாதிரி இந்த 3 லக்கணங்களுக்கும் தர்மபத்தினி அமைவாள். ஏன்னா நெருப்பு வீடு தர்மபத்தினியாக வந்துடுது. அப்போ அங்கே தான் தர்மபத்தினி இருக்கா. அப்போ அவங்க வந்து டீசெண்டாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வர்ற மனை. பொம்பளைகளுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனம் துலாம் கும்பலக்கணத்தில் போய் பிறந்தால் உங்களுடைய புருஷமார்கள் கண்டிப்பாக தர்ம பத்தினியன் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அது இயற்கை கொடுத்த கிஃப்ட்டு, அதை நீங்கள் யாராலையும் மாற்ற முடியாது. ஒருத்தன் செவப்பா பிறந்துட்டான் அப்படின்னா அது அவனுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, அது உண்மை. ஓகே, அதனால் இதுக்கு இது பரிகாரம். அதுக்கடுத்து மகர லக்கணத்திற்கு எப்பயுமே அட்டமாதிபதி யார் என்று சொன்னால் சூரியன். அப்போ அட்டமாதிபதி சூரியன் என்று சொன்னால் மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அட்டமாதிபதியாக வந்து விடுகிறார். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இவர்கள் வந்து அரசு சார்ந்த விஷயத்தில் வந்து நம்பர் 2 வேலை. நீங்கள் அரசாங்க வேலைக்கு போயிருக்கீங்கன்னா லஞ்சம் வாங்காமல் முதல்ல பிழைக்க கற்றுக்கிடுங்க. என்ன காரணம்? என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வந்து என்ன சொன்ன அரசாங்கத்தால் ஒரு தண்டனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உண்டு. அரசாங்கத்தால் ஒரு கண்டிப்பான தண்டனை உண்டு. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் செயல்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வந்து என்ன உங்களுக்கு நோய் எந்த ரூபத்தில் வந்து உங்களுக்கு வரும்? நெருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் வந்து பேலன்ஸ் ஆஃப் என்னது, பேலன்ஸ் ஆஃப் என்னதுன்னா உடலினுடைய வெப்பத்தன்மையை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா பேலன்ஸாக கரெக்டாக வந்து டெம்பரேச்சர் அதிகமாக உங்களுக்கு லோவாக ஆகக்கூடாது, ஹையாக ஆகக்கூடாது. இப்போ லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் வருவதற்கு காரணம் என்ன சொல்கிறான்னா, அங்கே இருக்கிற உடல்நிலையுடைய சூடு என்று சொல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்து பாதகத்தன்மை இருந்தால்தான் வரும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா, மலை மேல் இருக்கின்ற கோயில், மலை மேல் இருக்கின்ற சிவன் கோவில் இருக்கிறதா என்பது எனக்கு தெரியாது. அல்லது மலை அடிவாரத்தில் இருக்கிற சிவன் கோவில், மலை அடிவாரத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று, பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று போய் என்ன ஓரையில் நீங்கள் போகலாம் என்று சொன்னால், சூரிய ஓரை, பூர நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கணும். சூரிய ஓரையில் போய் அங்கே போய் தீபம் ஏற்றி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் உங்களுடைய உடல்நிலையுடைய நோய்த்தன்மைகள் வந்து கண்டிப்பாக குறையும். அது மலை மேல் இருக்கின்ற சிவன் கோவில் எங்காவது இருக்கிறதா என்பது எனக்கு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் வந்து இந்த ஊரில் இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லா மக்களும் வந்து நம்ம மக்கள் வந்து பார்த்துக்கிடட்டும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த சுக்கிரன் வந்து எல்லார் வீட்லேயும் உட்காந்துருக்கான்ல, அட்டமாதிபதி சுக்கிரன் வந்து உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தாயால் பிரச்சனை வரும். ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா வந்து கடனால் பிரச்சனை வரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய நோயால் ஒரு பிரச்சனை உண்டு, சகோதரனால் ஒரு பிரச்சனை உண்டு, பூமியால் ஒரு பிரச்சனை உண்டு. பூமியால் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை உண்டு. அட்டமாதிபதி எந்த ரூபத்திலையும் வந்து உள்ள நுழைவார். அதில் இருக்கிற சென்டர் நட்சத்திரம் தான் நமக்கு வந்து குறி. அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் பூர நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால் பூமி, செவ்வாய், இளைய சகோதரம், தைரிய வீரியம், போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்காரங்க விட யார்ட்டையும் இந்த மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து சவகாசம் வச்சுக்கிடாதீங்க. சவகாசம் வச்சுக்கிட்டா உங்களை ஆப்படிச்சு விட்டுருவாங்க. அதற்கடுத்து என்ன சார், ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து புதனுடைய தோஷம் இருக்கின்ற காரணத்தினால நண்பனே உனக்கு ஆப்படிப்பான். அட்டமாதிபதி நண்பனே உனக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து மாப்பிள்ளை ஒரு லோன் வாங்குறேன், கையெழுத்தை மட்டும் லேசாக போட்டு விட்டுரு அப்படின்னா நம்ம பெருந்தன்மையாக போட்டு விட்டுருவோம், கண்டிப்பாக பாதகம் வரும். ரெண்டாவது, என்னைக்கு ரிஷபலக்கணத்தில் யார் பிறந்தீர்களோ அவர்களுக்கு அட்டமாதிபதி தனுர் வீடாக வந்து நெருப்பு வீடாக வருகின்ற காரணத்தினால நண்பர்களை வீட்டுக்குள்ளே வந்து வரவிடாதீங்க.
நண்பர்களை என் வீட்டுக்குள்ளே வர விடாதீங்க அப்படின்னா வந்து நண்பர்களால் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனை உண்டு. அப்போ வாசலோடு வச்சுக்கிடுங்க. வீட்டில் வந்தான் அவன் என் வீட்டில் வந்து சாப்பிட்டான், என் பொண்டாட்டி வந்து காப்பி கொடுத்தா, இட்லி கொடுத்தா, சோறு கொடுத்தான்னா வந்து என்ன சொல்கிறான்னா அங்கே பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. வர கன்னிலக்கணத்தில் போய் பிறந்து கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவங்க என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய தாயாரை உங்கள் வீட்டில் வந்து வச்சுருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு நிம்மதி கிடையாது, உங்களுக்கு உண்மையாகவே நிம்மதி கிடையாது. சரி, அப்போ தாய் என்ன சார் செய்ய? கூட பிறந்தவங்க வீட்டில் விடுங்க, கூட பிறந்தவங்க வீட்டில் விடுங்க. கூட பிறந்தவங்க இல்லைன்னா கஷ்டம்தான், அதுக்கு நம்ம உத்தரவாதம் சொல்ல முடியாது. அப்போ வழிபாடு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல, முருகன் கோயிலில் இருக்கிற வள்ளி தெய்வானோடு சேர்ந்திருக்கிற முருகன் கோயிலில் போய் நீங்கள் பரணி நட்சத்திரம் வருகின்ற என்று வந்து என்ன சொன்னோன்னா செவரளி மாலை போட்டு அந்த ரெண்டு அம்மன்களுக்கும் என்ன சொன்னோன்னா மல்லிகைப்பூ மாலை போட்டு நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து பண்ணி வர வர அந்த தாயாரால் அட்டமாதிபதி அங்கே தாயாராக வந்துடுவாங்க. அதுவும் அதாவது நெருப்பு என்று சொன்னால் நோய் மட்டும் அல்ல, நிம்மதி இழப்பது, நிம்மதி இழப்பதையும் வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். நம்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லிருக்கிறான், நெருப்பு என்று சொன்னால் நோயின்னு தான் சொல்லியிருக்கு. அப்போ இந்த நோய்கள், இந்த பிரச்சனைகள் இந்தந்த மாதிரி ரூபத்தில் தான் வரும். அதை வந்து நம்ம தாக்கு பிடிச்சி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பண்ணுவதற்கு ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இதில் கூட எங்கே கூட போய் என்ன சொல்கிறான்னா வந்து யார் இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜீவ சமாதிகளில் போய் கூட வந்து என்ன சொன்னா பரணி நட்சத்திரம் வருகின்ற அன்று, பரணி நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வந்து அந்த என்ன சொன்னோன்னா குரு ஓரையில் தீபம் போட்டு விட்டால் வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டம் உடல் ரீதியாக, மன ரீதியாக, பிரச்சனை ரீதியாக குறையும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு முருகன் கோயிலை தவிர வேறு வழி இல்லை. மகர லக்கணத்தில் போய் பிறந்தவங்களுக்கு மலை மேல் இருக்கின்ற சிவனை தவிர வேறு வழி இல்லை. இப்படி நீங்கள் போய் வந்து இந்த 3 நட்சத்திரம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா அட்டமத்தில் இருக்கின்ற முழு நட்சத்திரங்களின் மூலமாகத்தான் பிரச்சனை வரும். அதற்கு இந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நோய் நொடிகளும் பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கும் இதுவே வழி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.